விழாவினுடைய கதாநாயகர்களாக இருக்கிற இந்த மாணவ பிள்ளைகளுடைய அந்த பத்தாயிரம் ஹதீஸ்ல இந்த சபைக்கு தேவையான ரத்தின சுருக்கமான சில செய்திகளை நமக்கு தொகுத்து சில உரைகளாக தர இருக்கிறார்கள். அதன் துவக்கமாக, அதாவது இவரை பற்றி அறிமுகம் செய்ய வேண்டும் என்றால், இவர் ஒரு போட்டியிலே திமுக கழகம் நடத்திய ஒரு பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு திமுக திமுக கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பேச்சாளராக தேர்வு செய்யப்பட்ட மாணவர். நமக்கு மத்தியிலே இப்பொழுது இந்த விழாவினுடைய துவக்க உரையை, இதன் ஆரம்ப உரையை தர வருகிறார் நம்முடைய பாசத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி முஹம்மது அப்துல் வஹாப் அத்தாயி அவர்கள் கிதாபுல் ஈமான், ஈமான் என்கிற தலையங்கத்தில் உங்களுக்கு மத்தியிலே தன்னுடைய உரையை சமர்ப்பிப்பார்.
الحمد لله الحمد لله وكفى، الصلاة والسلام على من اصطفى وعلى آله وأصحابه الذين شرفا، أما بعد. الحمد لله. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது, அஹதாக திகழும் அவனுக்கே உரித்தானது. அந்த அஹதினில் மீமை சேர்த்து அஹ்மதாய் வந்துதித்து முஹம்மது என்ற பெயரை பெற்று அன்றும் இன்றும் என்றென்றும் எப்பொழுதும் எந்நேரமும் புகழப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய புகழுக்கு அரசர் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் உம்மத்தினர்கள் நம்மீதும், நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குறைவின்றி குன்றாமல் நின்று நிலவற்றுமாறாக. ஆமீன். அன்பானவர்களே, எனது உரைக்குள் செல்வதற்கு முன்னால் பெருமானாருடைய ஹதீஸை பின்பற்றியவனாக துவங்க ஆசைப்படுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இன்றைக்கு நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமன நமக்கு தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு போன்ற வணக்க வழிபாடுகளை மட்டும்தான் போதித்திருக்கிறார்களா, இதற்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்களா என்று நாம் பார்த்தால் அதுதான் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் சின்னஞ்சிறு விஷயங்களாக இதையெல்லாம் கருதி கொண்டிருக்கின்றோமோ, சின்ன பிழைகளாக சின்ன தவறுகளாக நாம் இதையெல்லாம் கருதி கொண்டிருக்கின்றோமோ, அதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் என்ன ஒரு பேச்சு பேசினாலும் சரி, என்ன சொன்னாலும் முதல்ல நம்மளுடைய வாயிலிருந்து வருவது பொய். இன்னைக்கு பொய் பேசுவது சாதாரணமான ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. கோல் மூட்டுவது போன்ற விஷயங்கள், புறம் பேசுவது, இதையெல்லாம் சாதாரண விஷயமாக ஆகிவிட்டது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்பஉன் மன் குன்ன கான ஃபீஹி முனாஃபிகன் காலிஸா. நான்கு பண்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நான்கு பண்புகள் அவனிடத்திலே இருக்கிறதோ அவன் பரிபூர்ண நயவஞ்சகனாக ஆகிவிட்டான்.
அன்பானவர்களே, முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் பொய் பேசுவார், நண்பினால் மோசடி செய்வார், வாக்களித்து மாறு செய்வார், அவரிடத்திலே வழக்காடினால் நேர்மை தவறுவார். இந்த நான்கு பண்புகள் எவனிடத்திலே இருக்கிறதோ அவன் பரிபூரண முனாஃபிக்காக ஆகிவிட்டான், நயவஞ்சகனாக ஆகிவிட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு பொய் பேசுவது நாம் சின்ன விஷயமாக கருதி கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். பொழுதன பொதுதனமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையில் எனக்கு மட்டும் கிடைச்சா போதும், எதுவா இருந்தாலும் எனக்கு மட்டும் போதும், எனக்கு கிடைச்சது என்னுடைய சகோதரனுக்கு கிடைத்திடக்கூடாது, அப்படி கிடைச்சிச்சுன்னா நானும் அவனும் சமமாயிருவோம், அதனால நான் ஒரு ஹை கிளாஸா இருக்கணும், எனக்கு கிடைச்சது அவனுக்கு கிடைக்கக்கூடாது என்று சுயநலவாதிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி. தனக்கு எதை விரும்புகிறாரோ அதே தனது சகோதரனுக்கும் விரும்பும் வரை உங்களில் ஒருவருடைய ஈமானும் பரிபூரணமாகாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்னஞ்சிறு விஷயங்களுக்கும் ஒழுக்கங்களுக்கும் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. இன்றைய நவீன காலகட்டத்தில் நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைய வாலிபர்கள் அவர்களுடைய பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள்? பெற்றோர்களை நோய்வினை செய்வது, தேவையில்லாத தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களை திட்டுவது, ஏசுவது, அவர்களுக்கு வயது முதிர்ந்து விட்டால் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்ப்பது போன்று எவ்வளவு அனாச்சாரியமான விஷயங்களை இன்றைய இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அல் கபாயிர் இஷ்ராகு பில்லாஹ் வ உகூகுல் வாலிதைன் வ கத்லன் நஃப்ஸ் வல் யமீனுல் கமூஸ், பெரும் பாவங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு பாவங்களை சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது, பெற்றோர்களுக்கு நோய்வினை செய்வது, வஉகூக்குல் வாலிதீன் வகத்தல நஃப்ஸ், ஒரு உயிரை கொலை செய்வது, வல் யமீனில் கமூஸ், பொய் சத்தியம் செய்வது. அன்பானவர்களே, நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்ற அந்த ஷிர்க்குடைய பெரும் பாவத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உகூக்குல் வாலிதைன் என்று சொன்னார்கள், பெற்றோர்களுக்கு நோய்வினை செய்யக்கூடியவர் என்று சொன்னார்கள், பெரும் பாவத்திற்குரியவர்களாக. அன்பானவர்களே, இன்று நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், சாதாரண பாதையில் கிடக்குகின்ற இடையூறு தருகின்ற பொருட்களுக்கு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறப்படுத்த சொன்னார்கள். இன்னலில் ஈமானி பிதுஉ வ சபஈன ஷுஅபா, ஈமானுக்கென்று சில எழுபது கிளைகள் இருக்கிறது. அலாஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ், அதிலே உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது. வ அத்னாஹா இமாத்தத்துல் அதா அனித் தரீக், அதிலே மிக தாழ்ந்தது பாதியில் இடையூறு தருகின்ற பொருளை அப்புறப்படுத்துவது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமல்கள் எல்லாம் செய்ய சொன்னார்களே, இதையெல்லாம் நாம் செய்தால் நாளை மறுமையில் இதெல்லாம் நமக்கு பிரயோஜனம் அளிக்குமாம்? இன்னைக்கு எத்தனையோ சமய தலைவர்கள் நாம் செய்கின்ற இபாதத்துகள் போன்று ரமலானிலே நோன்பு வைப்பதாக இருக்கட்டும், சமய நல்லிணக்கத்திற்காக பல சமய தலைவர்கள் என்று நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்களே, அது அவருக்கு பிரயோஜனம் தருமாம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இப்னு ஜுதுஆன் கான ஃபில் ஜாஹிலியா யஸிலு ரஹிம் வ யுத்இமுல் மிஸ்கீன். இப்னு ஜுதுஆன் என்பவர் ஜாஹிலியாவுடைய காலகட்டத்திலே ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடியவராக, சொந்தத்தை பேணி வாழக்கூடியவராக இருந்தாரே, ஃபஹல் ذاك நாஃபிஉ, அது அவருக்கு பிரயோஜனம் அளிக்குமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யன்ஃபஉஹு இன்னஹு லம் யகுல் யௌமன் ரப்பி குஃபிர் லி கதீஅதி யௌமத்தீன். யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு ரஹ்மானே என்று அவர் ஒருபோதும் துஆ செய்தது கிடையாது. அதனால் அவர் செய்த அந்த நற்காரியம் நாளை மறுமையில் அவருக்கு பிரயோஜனம் அளிக்காது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எத்தனையோ இபாதத்துகள் செய்ய வேண்டும், நாம் எத்தனையோ வணக்க வழிபாடுகள் செய்யட்டும், இதையெல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நாளை மறுமையில் இதெல்லாம் நமக்கு பரிந்துரைக்க வேண்டும், இதெல்லாம் நமக்கு நன்மையை தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான தேவை ஈமான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானோடு நம்மளை வாழ வைத்திருக்கின்றான். மரணிக்கக்கூடிய நேரத்திலும் ஈமானோடு ஆகிபத்தோடு கூடியுள்ள மரணத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களுக்கும் தந்துருள் புரிவானாக. தஅவாஹும் ஃபீஹா சுப்ஹானக அல்லாஹும்ம தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.